வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாதேஸ்வரன் மலைக்கு போகிறதுக்கான வழித்தடங்கள்லேருந்து அந்த கோயிலை பற்றின விசேஷங்களும் விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நேற்று போட்ட ஷார்ட்ஸ்லேருந்து எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இந்த மாதேஸ்வரன் கோயிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா தமிழகத்தின் எல்லை தாண்டி கர்நாடகாக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். பட் இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா பாலாறு. நாங்கள் போனப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரையாக இருந்தது, தண்ணி இல்லை. இன்றைக்கி போனோம்னா இந்த இடம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும், கண் குளிர பார்த்துருக்கலாம். இந்த பாலாறு காவேரி ஆறோட ஜாயிண்ட் ஆகுதுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செக் போஸ்ட் இருக்குது. செக் போஸ்ட் தாண்டி போனோம் அப்படின்னா மூணு பிரிவு பிரியும். அதில் பார்த்திங்கன்னா நம்ம ரைட் சைட் போகிறப்போ மேட்டூர் வந்து ஐம்பது கிலோமீட்டரும், அங்கேருந்து அதுக்கப்புறம் ஒகேனக்கல் போகிறதுக்கான தடமாகவும் அந்த பக்கம் இருக்குது. நம்ம நேராகவே போனோம் அப்படின்னா மலை கோயிலுக்கு போயிடலாம். மாதேஸ்வரன் மலையிலிருந்து மைசூரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டரும் பெங்களூரு இரநூத்தி பத்து கிலோமீட்டரும் வருதுங்க. நம்ம போயிட்டு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா full and full forest area அப்படிங்கிறதுனால அங்கே நிறைய வந்து காட்டுப்பன்றி, சாம்பல் நிற குரங்கு, யானைகள் இந்த மாதிரி நிறைய பார்க்கலாம். போகிற வழித்தடத்தில் நிறைய காட்டு இலந்தை பழம் மரம் நிறைய இருக்குது. ஆனால் வந்து பார்த்து பறித்து சாப்பிடணும், ஏன்னா நிறைய முட்கள் இருக்கும். இப்போ நம்ம வந்து எல்லை பகுதிக்கு வந்தாச்சு. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளை செக் பண்ணுறாங்க. கார் டிக்கிலேருந்து எல்லாமே ஓப்பன் பண்ணி செக் பண்ணிட்டு தான் நம்மளை வந்து உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. கடையில் ஏதாவது டீ காஃபி குடிக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸ் கடை இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நம்ம இங்கே ஆரம்பித்தோம்னா நம்ம கோயிலில் போய் தான் நிற்கணும். கோவிலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வேணால் சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. கோவிலுக்கு பக்கத்தில் நிறைய கடைகள் இருக்குது. குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு போய்க்கிங்க. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வாகன வசதிகள் இல்லாதப்ப எல்லா மக்களும் இங்கிருந்து இந்த எல்லை பகுதியிலேருந்து எல்லாம் மேலே நடந்த மலைக்கே நடந்து தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் நாங்கள் அப்படி தான் போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதையும் நான் கேட்டிருக்கிறேன். இந்த கோயிலுக்கு தமிழக மக்களும் கர்நாடக மக்களும் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபாரஸ்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து தங்குறதுக்கான வீடுகள் தான் இதெல்லாமே. இந்த மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் அடி கொண்டது. இந்த ஏரியாக்களில் தான் வீரப்பன் அவங்க இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் ஆறுநூறு வருஷத்துக்கு பழமையானது. இங்கே இருக்கிற பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நானூறு டு ஐநூறு மீட்டர் போனோம்னா நமக்கு கோயில் வந்துடும். இந்த சிவனை பூஜிக்கிறதுக்காகவே வானத்திலேருந்து சின்ன பையன் உருவத்தில் மாதேஸ்வரன் அவங்க வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அவருடைய குருவா சித்தனந்த தேசிகர் இருந்திருக்காரு. அனுமலை, கனுமலை, ஜனுமலை, பச்சைமலை, பவளமலை, லிங்கமலை, பொன்னாச்சிமலை இந்த ஏழு மலையும் சேர்ந்ததான் இந்த மாதேஸ்வரன் மலை. இந்த கோவிலுக்கு மூணு நுழைவாயில் இருக்கு. மார்கழி மாதம் மட்டும் இங்கே தீமிதி விழா ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை, பூசாரிகள் மட்டும்தான் இறங்குவாங்க. இப்போ நான் காட்டியிருக்கிற இடம் பக்தர்கள்லாம் வந்து தங்குறதுக்காகவே ஒரு பெரிய ஹாலாக கட்டி விட்டுருக்குறாங்க. எப்பேற்பட்ட விஷப்பூச்சி கடிகள் ஆனாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறப்ப விஷமுறிவாகி நல்லா இருதுன்னு சொல்றாங்க. குழந்தை இல்லாதவங்க இந்த கோயிலுக்கு வந்து வேண்டி தேர் இழுத்துட்டு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் கிடைச்சு அந்த குழந்தைகளுக்கு மாதேஸ்வரன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மாதேஸ்வரன் அப்படின்னு பேர் வச்சுருந்தாங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிடுச்சு அப்படின்னா இங்கே இருக்கிற இந்த மூணு தேர்களில் எந்த வேண்டுதலுக்கான தேரோ அதை முந்நூறுரூபா பணம் கட்டிட்டு இந்த கோயிலை சுற்றி இழுத்துட்டு வந்து இந்த இடத்துல நிறுத்திடலாம். எப்பேற்பட்ட குடும்ப பிரச்சனை, தீராத நோய்கள், விஷப்பூச்சி நிவர்த்தி, பசுமாடுகள் வச்சுருக்கிறோம் அப்படின்னா அதுக்கான நோய் நிவர்த்திகள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இங்கே வந்து வேண்டிட்டு போகிறாங்க. அதுக்கான நிவர்த்தியும் சீக்கிரம் நடக்குது. இங்கே வேண்டுதல்கள்லாம் பார்த்திங்கன்னா அடி பிரதட்சணத்திலிருந்து அங்க பிரதட்சணங்கள் எல்லாருமே பண்ணுறாங்க. நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால கொஞ்சம் பிரமிப்பாக தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த கோயிலில் எப்போல்லாம் ரொம்ப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி, நவராத்திரி, தீபாவளி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த இந்த டைம் எல்லாமே வந்து ரொம்ப விசேஷமான நாட்களாக இருக்குது. சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம இங்கே வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எந்த பக்கம்னு பார்த்தோம்னாலும் ஒரு பெரிய நந்தி சிலை தெரியும். கொஞ்சம் படி ஏறி மேலே போனோம் அப்படின்னா அந்த நந்திக்கு பக்கத்துலேயே இருந்து நம்ம பார்த்துட்டு வரலாம். இப்போ நான் அங்கிருந்தால் உங்களுக்கு சுற்றிலே காட்டியிருக்கிறேன் பாருங்கள், எத்தனை மலைகள் இருக்குது, அதுக்கு நடுவில் இந்த கோவில் இருக்குது. எனக்கு இந்த கோவிலுக்கு வரணும்னு எட்டு வருஷத்துக்கு கனவாகவே இருந்தது. ஒவ்வொரு முறை போகலாம் அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு வகையில் நம்ம வெவ்வேறு பக்கம் போகிற மாதிரி இருக்கும். இந்த முறை நாங்கள் இதை மிஸ் பண்ணாமல் இந்த கோவிலுக்கு வந்துட்டோம். வார கடைசி நாட்கள், விடுமுறை நாட்கள் எல்லாம் நீங்கள் வந்து குழந்தைகளோட வரீங்க அப்படின்னா நீங்கள் இது ஒரு ட்ரிப்பாக கூட போடலாம். நீங்கள் இந்த கோவிலுக்கும் வந்துட்டு இங்கே இருந்து பெங்களூர், மைசூருக்கும் நீங்கள் போகிறதுனாலும் போகலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றி எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புதிய நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.